ஏழை எளிய மக்களுக்கு இலவச சட்ட உதவி சென்னை கொளத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கம் தொடக்கம். சென்னை கொளத்தூர் பகுதியில் Advacator Law Associates என்ற அமைப்பு மூலமாக பண வசதி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நிதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் போராட தயாராக உள்ள வழக்கறிஞர்களை ஒன்றிணைக்கும் விதமாகவும் நீதிக்காக போராடும் வழக்கறிஞர்களின் குரல் வலை நெரிக்கப்படுவதை தட்டி கேட்பதற்கான அமைப்பாகவும் வழக்கறிஞர் சங்கம் ஒன்றினை தொடங்கினார்கள். இதற்கான திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வழக்கறிஞரான தனசேகர், விவேக், விஷ்ணு, சிவகுமார் ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் குழுவானது பல்வேறு கேள்விகளுக்கு செய்தியாளர்கள் முன்னிலையில் விளக்கம் அளித்தனர். அதில் பின்வருமாறு: பணவசதி இல்லாத ஏழை மக்களுக்காக வழக்கை நடத்தி கொடுப்பது, சட்ட ரீதியிலான உதவிகளை வழங்குவது போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். ஆரம்ப கட்டத்தில் மூன்று வழக்கறிஞர்களை மட்டுமே கொண்டு அமைக்கப்பட்ட இந்த அமைப்பானது தற்போது நாற்பது வழக்கறிஞர்களை கொண்ட மாபெரும் அமைப்பாக உருவெடுத்துள்ளது. தற்போது Advacator Law Associates எனப்படும் இந்த அமைப்பானது நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை கொண்டு ஏழை மக்களுக்கு வழக்குகளை நடத்தவும் வழக்குகளை தொடுக்கவும் உதவிக்கரம் நீட்டி வருகிறது. இலவச சட்ட உதவி என்பது வெறும் பெயரளவிலானதாக இல்லாமல் சட்டத்தின் முன் தன்னை பிரதிநிதித்துவப்படுத்த வலிமையோ பணபலமோ இல்லாத சாமானிய மக்களுக்கு நிதியை பெற்றுத்தர போராடி வருகிறது. விரைவில் இது அதிவேகமாக வளர்ந்து நாடு முழுவதும் சேவை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நோட்டீஸ நீங்க கையில தான் கொடுக்கணுன்ற ஒரு வரமுறை இருக்குது. அப்படி இல்லைன்னா இது ஒன்றும் அவ்வளோ ஆஹ் தலை போற விஷயம் கிடையாது. இதுக்கு ஒரு மூணு ஹவரோ, அவர் சீமான் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன், ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க, கட்சி பயணமா தான் நான் போயிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதையும் மீறி ஒரு அழுத்தத்தின் காரணமாக தான் இது செயல்படுத்தப்பட்டிருக்குதுன்னு என்னுடைய கருத்தை தெரியுது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் அவங்களும் ராணுவ ராணுவத்துக்குமே ஆர்மிக்குமே ஒரு கோர்ட் இருக்கு. ஃபர்தரா வந்து அவங்க அதை லீகலா ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. பட் இது வந்து அது ஒரு தெ- தெளிவு என்னன்றதுனாலதான் வழக்கறிஞரா உங்களை நான் கேட்கிறேன்.
இல்ல சார், அது தெளிவுன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க பின்னாடி இருக்க அழுத்தத்தை பார்க்காம இதுல வந்து எந்த தெளிவும் நம்ம பார்க்க முடியாது. இதுல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இது ஒரு சாதாரண நோட்டீஸ் தான். இதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் நேர்ல போய் இவ்வளவு சின்சியரா மத்த வேலையை விட்டுட்டு ஒர்க் பண்றாரான்னு கேட்டீங்கன்னா மத்த இடத்துல அதே மாதிரி ஒர்க் பண்ணா ரொம்ப சந்தோஷம். காவல்துறை இந்த மாதிரி எல்லா நோட்டீஸுக்கும் எல்லா ஒரு கேசஸுக்கும் இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியல் தான் இதுல நடக்குதே தவிர இதுல சட்ட ரீதியாவோ எதுவுமே நீங்க அதுல இது பண்ண முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.